என்ன பேர்? சிற்றின்பம்னு பேர். அதுக்கு ஒரு இன்பம் இருக்கு, ஆனால் அதுக்கு பேர் என்ன? சிற்றின்பம். ஏன்னா இந்த சிற்றின்பத்தை நீங்கள் தெரிஞ்சதுனால தான் இது மேலே உங்களுக்கு இச்சை போகுது. ஆனால் பேரின்பத்தை தெரிஞ்சிட்டீங்கன்னா இது கால் தூசு. இது என்னது? கால் தூசை விட தூசு. அதை ருசிக்க தெரியணும். நீங்கள் அந்த உடம்புல ஏற்படக்கூடிய அந்த சுகம் இருக்கு பாருங்க, ஆன்ம சுகம்னு அதுக்கு பேர். அதுக்கு பேர் என்ன? ஆன்ம சுகம். இந்த ஆன்ம சுகத்தை நீங்கள் அனுபவிச்சு அனுபவிச்சு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வருமா? தூங்குவனோ துரை வருமோ தருணமிதில் தூக்கமும் தான் வருமோ, இங்கின நான் தனித்திருக்க வேண்டும் ஆதலினால் நின்னுடைய தூக்கமெல்லாம் என்னுடையதாக்கி ஏங்கலற புறத்தே போய் தூங்குக நீ தோழி.
ஆமாங்க, தோழிக்கே சொல்றாரு.
எனக்கு தூக்கம் வராதுங்க, எனக்கு தூக்கம் வராது. ஏன்னா எனக்கு எந்த நேரம் இறை சிந்தனைக்கு நீ எப்படி தூக்கம் வரும்? பசி எடுக்கக்கூடாது. நீ உண்மையான அன்பு ஒருவர் மீது இருந்தால் உங்களுக்கு பசி என்பது வராது. பசி வருமா?
வராதுங்க. பெருமானை பத்தி பேசினே வந்தா பசியே தெரியல.
அப்போ இந்த உணவு வந்து பசி என்ற உணவை விட, இந்த உலக பசி என்ற உணர்வை விட அருள் என்ற ஒரு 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 ஷேடோ கிடைச்சா போதும், பாடி டெவலப் ஆகிடும். அது ஊற்றெடு வர வேண்டியதில்லை. அந்த ஷேடோன்னா ஒரு லைட்டினுடைய இந்த பவர் ஓரமாக அப்படி அப்படி ஒதுங்கிட்டு போனாவே போதும், அந்த இன்பம் வந்துடும். இதெல்லாம் ரசிக்க தெரிஞ்சுக்கணும், ருசிக்க தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வள்ளலார் அதுக்கு சொல்லுவார். இதனால் எதனால் இது வரும்னா, ஒரு சாதாரண உலகில் வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு சொல்கிறாரு. அப்போ இன்பம் ரெண்டு வகையாக பிரிக்கிறார் இல்லையா? செயல்பாடுகளை ரெண்டு வகையாக பிரிக்கிறார். அப்போது நீங்கள் கடவுள் பக்தி என்பது, இப்போ நீங்கள் ஆலய வழிபாட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, அங்கே போனாலும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இப்போ ஞான சபைக்கு வந்தாலும் ஒரு மகிழ்ச்சி, போனோம் ஜோதி பார்த்தோன்ற ஒரு மகிழ்ச்சி இல்லையா? இந்த மகிழ்ச்சி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஆப்சண்ட் ஆகும்.
நம்ம வேலையை பார்க்கணும்னு போவோம்ல.
பார்க்கும் போது ஒரு மகிழ்ச்சி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மகா, அந்த உள்ள வந்து எங்கேயும் அங்கே வந்து எண்ணம் போகாது. அந்த ஜோதி பார்க்கறதுக்கு மட்டும்தான் அந்த கண்ணும் போகும் மனமும் போகும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஏற்படக்கூடியது ஒரு மகிழ்ச்சி ஆச்சா. ஆனால் அதை விட ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னு மகிழ்ச்சி இதில் வந்து மன மகிழ்ச்சின்னு பேர். இதுக்கு பேர் என்ன? மனமகிழ்ச்சி. இன்னொரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அதுக்கு ஆன்ம மகிழ்ச்சின்னு பேர். ஜீவகாருண்யன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? ஜீவர்களுக்கு ஜீவர்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்குகின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி பதிவாகும் ஆன்மாவில். அதுக்கு பேர் என்ன? ஆன்ம மகிழ்ச்சி.